சரியாக கணித்த ஜோதிடர் மோடி 5 ஆண்டை நிறைவு செய்வாரா? எப்படி இருக்கும் ஷாக் ரிசல்ட்? பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை என தேர்தலுக்கு முன்பே தனது கணிப்பை கூறியிருந்தார் நரசிம்மராவ். இவரது கணிப்புகள் பல முறை மெய்ப்பித்திருக்கின்றன. அந்த வகையில் மோடியின் 3.0 எப்படி இருக்கும் என தற்போது நரசிம்மராவ் கணித்தது இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதில் சிலர் ஜோதிடத்தில் நம்பிக்கை இருப்பவர்களின் கவனத்திற்கு astrology is a science of probabilities என்று சொல்லும் நரசிம்மராவ் ஜி சென்ற ஆண்டே கணித்திருந்தார். 2024 தேர்தல் மோடிக்கு சுலபமானதல்ல. அவர் தோற்று congress ஆட்சியை பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பாஜக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்நிலையில் தற்போது மோடி பதவி பிரமாணம் எடுத்த நாள் அற்புதமானது. ஞாயிற்றுக்கிழமை பிளஸ் புஷ்ய நட்சத்திரம் அரிதானது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உறவு சிறப்பாக இருக்கும். பதவியேற்ற முகூர்த்தம் பாரதத்தின் பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கும். பொருளாதாரம் வளரும். பிரச்சனை ஏதும் ஏற்பட்டால் அவற்றை வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய முகூர்த்தம். பல சிறப்பம்சங்கள் இருந்தாலும் கூட்டணிக்குள் சில பிரச்சனைகள் வரலாம். சில அரசியல் நாடகங்களை அடுத்த வருடம் எதிர்பார்க்கலாம் மோடி. அவற்றை திறம்பட கையாள்வார் பிரதமர். அவை முக்கிய செய்தியாகத்தான் இருக்குமே தவிர எந்த மாற்றமும் கொடுக்காது. இந்த ஆட்சி 5 ஆண்டுகளை முடிக்கலாம் அல்லது 5 ஆண்டு முடியும் முன்னே தேர்தல் அறிவிக்கவும் வாய்ப்பு என்கிறார் ஜோதிடர் நரசிம்மராவ். மோடிக்கு விருட்சக லக்னம் இருப்பதால் தன் எதிரிகளை தேள் கொட்டுவது போல கொட்டி அழிப்பார். chandrababunaidu, nithishkumar ஆல் தேசிய ஜனநாயக கூட்டணி உடையலாம் என்று சிலர் நினைக்கலாம். அது நடக்காது. ஆனால் உண்மையில் இண்டி கூட்டணி, குறிப்பாக congress கூட உடைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் போக வாய்ப்பிருக்கிறது. தற்போதைய காலம் raghulgandhiக்கு மிகச்சிறந்த காலம். இதுதான் உச்சம். இதற்கு மேல் அவருக்கு உயரம் போக முடியாது. இனி ராகுல், congress, இண்டிக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பற்றி கவலைப்பட தேவையில்லை. bavankalyan மேலும் உயர்வார். அவர் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் அதிகாரத்துக்காகவும் அரசியலில் இல்லை. அவருடைய ஜாதகப்படி அவர் ஒரு காலமும் மோடிக்கு துரோகமிழைக்க மாட்டார். chandrababunaidu திசை மாறினால் அவரை bavankalyan பார்த்துக் கொள்வார். கூட்டணி ஆட்சி என்றாலும் கூட்டணி கட்சிகளை எதிர்த்தாலும் சீர்திருத்தங்களை செய்தே தீருவார் மோடி. ஏனென்றால் அவர் பதவியேற்ற முகூர்த்தம் என்ன என்று பிரபல ஜோதிடர்களை கேட்டாலே சொல்வார்கள். பாரதத்தின் எதிரிகள் பற்றி கேள்விக்கு மோடியை வீழ்த்த நினைத்த எதிரிகளுக்கு 2024 தேர்தல்தான் கடைசி வாய்ப்பு. அதில் ஜெயித்து விட்டார் மோடி. மோடியை வீழ்த்த நினைத்த வெளிநாட்டு உள்நாட்டு சக்திகள் தன் முயற்சியை கைவிடும். அடுத்த சில மாதங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் என்றாலும் அவை விலகும்.
மோடி விரோத சக்திகள் மோடியுடன் சமாதானம் செய்து கொள்ளும் என்கிறார். congress இண்டி கூட்டணி வலுவிழக்கும், அங்கிருந்து பலர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவார்கள், இதன் காரணமாக கூட்டணி கட்சிகள் குடைச்சல் கொடுப்பார்கள் என்ற நிலை இல்லாமல் போகும் என தனது கருத்தை பகிர்ந்திருக்கிறார் நரசிம்மராவ். எது எப்படியோ இந்தியாவில் அறிவியல் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே அளவு ஜோதிடமும் முக்கியத்துவம் பெறும் காரணத்தால் பல அதிரடி மாற்றங்கள் அரங்கேறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.